நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா, என்ன மச்சி வெயிட் போட்டுட்டியா அப்படின்னு கேக்குறான். உடனே போய் வெயிட் மெஷின்ல ஏறி நின்னு பார்த்தா ஒரு பத்து கிலோ கூட இருக்க அப்படின்னு சொல்லுது. ஐயையோ, எப்படிடா இந்த பத்து கிலோ குறைக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என் ஃப்ரெண்டு சொன்னா, மாப்பிள நீ சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற கலோரிய குறடா அப்படின்னு சொன்னா. அப்ப நான் அவன்கிட்ட அப்பாவியா மூஞ்ச வச்சுக்கிட்டு, ஏண்டா கலோரிய குறைக்கணும்னு சொல்லுற, எல்லா கலோரியும் ஒண்ணுதான்னு சொல்லுற. நான் ஒன்னே ஒன்னு கேட்கிறேன், சிக்கன்ல ஒரு இருநூறு கிராம், சாக்லேட்ல ஒரு இருநூறு கிராம், சீஸ்ல இருநூறு கிராம் கலோரி இருக்குங்கிற. அப்ப எல்லாமே ஈவனா தானே இருக்கும். இதுல எனக்கு பிடிச்ச சாக்லேட்டை சாப்பிட்டா மட்டும் ஏன்டா வெயிட் ஏறுது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் ஏன் கிட்ட சொன்னா, மச்சான் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும், ஆனா எல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு என்ன குழப்பிட்டு போயிட்டா. அதனால மக்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், என்ன சாப்பிடலாம் அப்படிங்கறத நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். தம்பி, அதுக்கு முன்னாடி ஒரு டீடைல் சொல்றேன் கேட்டுக்கோ. நீ சொல்ற மாதிரியே சாக்லேட்டிலும் ஏழுநூறு கலோரி இருக்குது, சிக்கன்லயும் ஏழுநூறு கலோரி இருக்குது, சீஸ்லயும் ஏழுநூறு கலோரி இருக்குது. இதுல நீ எப்ப எடுத்துக்கிற அப்படிங்கிறது தான் முக்கியம். வெயிட் லாஸ் பண்றதுக்காக காலையில எழுந்த உடனே நீ சாக்லேட் சாப்பிட்டா இதை வெயிட் லாஸ் ஆகாது. அதே மாதிரி நைட்டு வெயிட் லாஸ் பண்றதுக்காக தூங்குறதுக்கு முன்னாடி சிக்கன் சாப்பிட்டாலும் வெயிட் லாஸ் ஆகாது. அதே மாதிரி தான் சீஸும். நீ பசி இல்லாதப்போ வெயிட் லாஸ் அப்படிங்கிற பேர்ல சீஸ் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகாது. அதுக்கு முதல்ல உன் உடம்பு என்ன மாதிரியான உடம்புன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கு எவ்வளோ கார்போஹைட்ரேட் வேணும், எவ்வளோ புரோட்டீன் வேணும், எவ்வளோ ஃபேட் வேணும்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் இந்த சத்து இருக்க ஃபுட்டை எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு நியூட்ரிஷன் கிட்ட எது எப்ப சாப்பிட்டா வெயிட் குறைக்கலான்னு ஐடியா கேளுங்க. அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. அதை கேட்டு ஃபாலோ பண்ணா ஒரு மாசத்துல கிராஜுவலா மூணு கிலோ வரைக்கும் குறைக்கலாம். இதை விட்டுட்டு எல்லா கலோரியும் ஒண்ணுதான், குறைவான கலோரி இருக்கிற உணவை சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டை மட்டும் சாப்பிட்டே இருந்தா வெயிட் லாஸ் ஆகாது. அதுக்கு பதிலா வேற ஏதாவது ஆயிடும். ஜாக்கிரத கண்ணு ஜாக்கிரத. சரி, ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.